அடிப்படையே மாற்றணும். நிறைய பேருக்கு இன்னும் பட்டா வர்றதில்லை, நிறைய எந்த ஒரு இதுவுமே சரியாக கிடையாது. ஒரு பொது பாத்ரூம், ஒரு அது எதுவுமே கிடையாது. யாரும் கேட்கறது கிடையாது. மேக்சிமம் இந்த தொகுதி ஃபுல்லாக வந்து கேட்கறதுக்கு ஆள் இல்லை, உழைக்கிறதுக்கே நேரம் தெரியாம போயிருக்கும். அப்படியே தள்ளி தள்ளி போடுறாங்க. இப்போ நிறைய பேர் வரல வரல காரணம்னா அவங்க அன்னைக்கு வேலை அன்னைக்கு வேலைக்கு போனால் தான் ஐநூறுரூவா சம்பாதிக்கிறாங்க. அந்த நிலைமையில இருந்து நம்ம இந்த தொகுதியே இருக்குது. அதனால அடிப்படையிலேருந்து எல்லாமே சரி வரல. எல்லாமே நாலு லட்சம் வருதுன்னா ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் தான் செலவு பண்ணுறாங்க. மீதி எல்லாமே அவங்க எடுத்துக்கிறாங்க. நிறைய மக்களுக்கு தெரியுது இல்லை, நம்ம போய் கேட்கறதுக்கு நேரம் ஒதுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிறத பயன்படுத்துறாங்க. நிறைய நிதி வருது, நிறைய சொல்றாங்க, தெரியுது இல்லை. இப்போ கலெக்டர் ஆஃபீஸ் போறது இல்லை, அதுக்கு நேரம் ஒதுக்குறதுக்கு அவங்களுக்கு நேரம் பத்தல. அதனால அடிப்படையே மாத்தணும். கூட நின்று நான் நிற்கிறேன், நீங்க கூட உங்க கூட நான் நிற்பேன், எப்பவுமே நிற்பேன், எப்பவுமே நிற்பேன், உங்களுக்கு துணையா இருப்பேன். உங்க கூட நின்று அண்ணன் சொல்ற மாதிரி வெற்றிக்காக அந்த ஒரு ரெண்டு மாசம் ஒரு ஒன்றரை மாசம் நின்று வேலை செய்யுது. எல்லாமே அண்ணன் செய்ய, எல்லாமே அண்ணன் பண்ணி கொடுத்தாரு, எல்லாமே தெளிவா சொல்லிட்டாரு. அவங்க அவர் சொல்றதை நம்ம அப்படியே செய்யறது மட்டும்தான். கூட நின்று நான் செய்வேன், என் கூட நின்று நீங்க பயணிச்சா போதும், வேற எதுவும் கிடையாது. நம்ம தொ நம்ம வெற்றி பெற்றா நம்ம நம்ம நான் ஒரு வெற்றி பெற்றா எல்லாரும் எல்லாரும் கூட நிற்பேன். நான் என் கூப்பிட்ட நேரத்துக்கு வருவேன் போவேன், பக்கம்தான். அதெல்லாம் நீங்க எது அதை பத்தி நினைக்கவே கூடாது. இவன் என்னடா வேட்பாளர் அப்படி கிடையாது. நான் வேலை செய்யறது, நான் உங்களுக்கு வேலை செய்யறது தான் நிறுத்துறாங்க. நான் வேலை செய்யறது, நான் எம்எல்ஏ ஆகிட்டு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, உங்களுக்கும் நான் வேலை செய்யணும். நானும் ஒரு எனக்கு சம்பளம் வருதுன்னா உங்களுக்கு வேலை செய்யறது நான் சட்டை பிடிச்சி கேட்கலாம். இப்போ எல்லாம் சொல்லுங்க, காசு கொடுத்து காசு கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க. காசு கொடுத்தா கேள்வி கேட்க முடியாது. இப்போ நம்ம எல்லாரும் சொல்றோம், நான் காசு வாங்க மாட்டோம், நீ சட்டை பிடிச்சி கேளுங்க. உங்களுக்காக ஒரு ஓட்டு, ஒரு ஒரு ஓட்டு இருக்குது, ஒவ்வொரு ஓட்டு போறவங்க சொல்லுங்க, காசு கொடுக்க மாட்டோமா, நீங்க எங்க சட்டை நான் ஜெயிச்சு வந்தா நீங்க என்னை சட்டை பிடிச்சி கேளுங்க. அதிகாரம் கையில் இல்லாதனால செய்ய முடியல அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க. அதிகாரத்துக்காக தான் கஷ்டப்படுறோம், நாங்கள் காசு கொடுக்கறது பண வசதி இல்லை, எங்க கிட்ட இல்லாத எங்களுக்கு அதிகாரத்தை கொடுங்க, நாங்க மேலிடத்துல சண்டை போட்டு வாங்குறோம். எங்க ஆட்சி அமைஞ்சு எங்க ஆட்சி அமைஞ்சுன்னா இதெல்லாம் செய்யறோம். அடிப்படையா நமக்கு அந்த மருத்துவம் அதிகமா செலவாகிறது மருத்துவம், இன்னொன்னு பள்ளிக்கூடம், இன்னொன்னு குடிநீர். குடிநீர் இப்போ ஆல்ரெடி பற்றாக்குறை. இது மூன்றுமே நமக்கு மெயினாக கிடைச்சுன்னா செலவே கிடையாது. நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனா பத்தாயிரம் அஞ்சாயிரம் இருபதாயிரம் ஆகும், காசு செலவு பண்ண முடியாது. அதனாலே சில பேர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் தேவையில்லாம மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு கிடைக்கிறதே கிடையாது. இப்போ ஒரு மருத்துவமனை தான் சுகாதார மருத்துவமனை, சேலம் சிகிச்சை அங்கே சரியான ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம இருக்கிற மருத்துவமனை எல்லாமே தரமாக இருக்கிறோம். எல்லாமே சொ சொல்லுங்க, இது மூணு மட்டும் தான் இலவசம், மீதி எதுவுமே இலவசம் கிடையாது. அதையும் நீங்க தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, சொல்லுங்க. அப்புறம் என்ன, அப்புறம் எங்க எங்க போகணுமா பூத்தி ஏஜென்ட் எல்லாம் போட்டிருக்குது, சொல்லுங்க. அந்த திட்டமிட்டத்தில் அக்கா சொன்னீங்களா எல்லாம் ஒருங்கிணைச்சு அந்த தொகுதிக்கு இந்த நேரத்துக்கு இந்த அந்த பூத்துக்கு போகிறோம். எல்லா பூத்துக்குமே போகலாம். நாலு இருக்குது, ஒன்றரை மாசம் இருக்குது, ஒரு நாளைக்கு நாலஞ்சு பூத்து பார்த்தா கூட போதும். இந்த எலெக்ஷனுக்குள்ள எல்லாமே முடிக்கணும். அதுக்குள்ள அந்த மாநாடு திட்டமிடுறதுல என்ன செய்யறாங்களோ என்ன சொல்றாங்களோ நம்ம ஒருங்கிணைஞ்சு செய்யலாம்.